தமிழ் சினிமா ஏன் இந்திய சினிமா இப்போ வந்து உலக தரத்துக்கு போயிட்டுருக்கு, அதுக்குரிய டெக்னாலஜியும் ரொம்பவே கை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் நாம் இப்போ சொல்லித்தான் ஆகணும். ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம அட்லி அவர்கள் நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு சமத்தியான படம் எடுத்துட்டு இருக்காரு. முதல்ல அதில் will Smith நடிக்கிறதா இருந்து இந்த பட்ஜெட்டுக்கு அவருடைய சம்பளம் ஒத்து வராதுன்ட்டு அவர் நடிக்கல அப்படிலாம் தகவல் இருந்துச்சு. ஆனாலும் கூட அதாவது அந்த பிடிவாதத்தில் ரொம்ப உறுதியாக இருந்தார் அட்லி. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த படம் வெறும் பேன் இண்டியா படம் கிடையாது, பேன் வேர்ல்டு படம். ஸோ ஹாலிவுட் ஆர்டிஸ்ட்டும் வந்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்க வேற வழியே இல்லாமல் சன் பிக்சர் சம்மதம் தெரிவிச்சாங்க. நம்ம சொன்னோம், வார்னர் பிரதர்ஸும் இந்த படத்தை சேர்ந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட் ஏழ்நூறு கோடிக்கு மேலே. இப்போ இந்த படத்தில் வில் ஸ்மித்தோ இல்லை அவருக்கு ஈக்குவலான வேற ஏதாவது மாஸ் ஹாலிவுட் ஹீரோவோ கண்டிப்பாக நடிப்பார் அப்படிங்கிறதா விஷயம். ஸோ இது நம்ம வந்து உண்மையிலே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அடுத்ததாக இன்னொரு மிரட்டலான அப்டேட் என்னன்னா, நம்ம ராஜமௌலி அவர்கள் இப்போ தெலுங்கு super star மகேஷ் பாபு வச்சு ஒரு படத்தை இயக்கி கொண்டிருக்கார்கள் இல்லையா, அந்த படத்துக்கு ssmb twenty nine, அதாவது மகேஷ் பாபுவோட இருபத்தி ஒன்பதாவது படம் அப்படிங்கிற அந்த பேரை வந்து தற்காலிகமாக வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் என்னையா ஸ்பெஷல், அது என்ன இந்திய சினிமாவை பெருமைப்படுற மாதிரி அப்படின்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வெளியிடுபவர் நம்ம ஜேம்ஸ் கேமரூன் அப்படிங்கிறதா. ஸோ இதுதான் வேற லெவல் மிரட்டல் செய்தி அப்டேட்டு. என்னன்னா, ஜேம்ஸ் கேமரூன் இப்போ இல்லை நேற்று இல்லை, முப்பது வருடங்களுக்கு முன்னாடியே தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் இந்திய சினிமா ரசிகர்களுக்கும் பரிச்சயம். அவருடைய டெர்மினேட்டர்லாம் வேற லெவல் படம், டெர்மினேட்டர் டூவெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ண படம். அவ்வளோ விட்டுருங்க, டைட்டானிக் அப்படிங்கிற அந்த ஒரு படம் போதும், மிரட்டலான ஒரு படம். அது கூட வேணாங்க, கடைசியாக வந்து அவதார். ஸோ இந்த படம் போதும். ஸோ ஒரு தமிழ் சினிமா இயக்குனர், இந்திய சினிமா இயக்குனர் எப்படி தமிழ் சினிமா இந்திய சினிமா ரசிகர்களுக்கு பரிச்சயமாக இருப்பாரோ அந்த அளவுக்கு வந்து பரிச்சயமாக இருந்தால் ஜேம்ஸ் கேமரூன். ஸோ அவரே இப்போ நம்ம ஒரு இந்திய படத்தை அவர் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் பெருமையான விஷயம் தான். நம்ம தாராளமாக காலரை தூக்கி விட்டுக்கலாம்.